வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ ரோஸ் பூத்துருக்கு அது எல்லாத்தையும் நம்ம வந்து பறிக்க போகிறோம். நம்ம கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் வீடியோ போடலை. இனிமேல் நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக வீடியோ வரும். மறக்காமல் எல்லோரும் அந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெங்களூர் ஒயிட் ரோஸ் வந்து ஃபுல்லாக இன்றைக்கி நம்ம பறிச்சுக்கலாம். நம்ம கொஞ்ச நாளாக அந்த பூவெல்லாம் கொஞ்சம் கவனிக்காமல் ஃபுல்லாகவே அந்த பூ ஃபுல்லாக காஞ்சிருச்சு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு. இது நம்ம ஃபுல்லாகவே பறிக்காமல் விட்டுட்டோம். ஆனால் நிறையா பூ வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதுலேயே வந்து ஒரு 10 பூவுக்கு மேலே தான் இருக்குது. எல்லாமே பாருங்கள் எவ்வளோ காஞ்சிச்சுன்னு. இதேமாரி ரோஸ் பற்றின வீடியோ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் நிறையா போட்டிருப்போம். எல்லாம் போய் மறக்காமல் பாருங்கள். அடுத்தது வந்து லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், அது போல் பேர்ட்ஸ் அப்டேட்லாம் நிறையா கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ரெட் கலர் ரோஸ். இதை பாருங்கள், நிறையா பூ ஆல்ரெடி நம்ம கவனிக்காமல் பூத்து ஃபுல்லாகவே வந்து உதிர்ந்துருச்சு. இதில் வந்து ஒரு கரெக்டாக 3 பூ இருக்குது. இந்தமாரி இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அடுத்த துளிர்கள் கண்டிப்பாக வரும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். இதெல்லாம் வந்து புது துளிர்களில் வந்து இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து பூத்தது தான். இது பாருங்கள், ஆரஞ்சும் ஒரு மாதிரி ரெட்டும் கலந்த மாரி உள்ள ரோஸ், டபுள் கலரு. இதுவும் பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே பறிச்சாச்சு. ஏன்னா 2 நாள் விட்டால் கூட ஃபுல்லாகவே வந்து கருவி போயிடுது. அடுத்தது வந்து நம்ம டபுள் கலர் ரோஸ், இதையும் நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பறிச்சுக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இது வந்து நம்ம பிங்க் கலர் ரோஸ். இது வந்து நம்ம ரோட்டில் வந்து ஒரு டெம்போவில் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. என்ன கலர்னு தெரியாமல் வாங்கிட்டு வந்தது தான். ஆனால் பாருங்கள், இதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது பூத்துருக்குன்னு. இது வந்து நம்ம எல்லோ கலர் பட்டன் ரோஸ். இதுலேயும் நிறையா பூத்து ஃபுல்லாகவே கொட்டிடுச்சு. இன்னும் நிறையா வந்து மொக்கு இருக்குது. எல்லாமே அடிக்கிற வெயிலில் வந்து மொக்கு ஃபுல்லாகவே வந்து அப்படியே இதாகிடுச்சு. White colour button rose. இதை பற்றின வீடியோ வந்து நிறைய நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்கும். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த செடியெல்லாம் ஃபுல்லாக வந்து நம்ம ட்ரிம் பண்ண போகிறோம். ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து பூத்து அறுவடை ஆகிடுச்சி. இப்போ வந்து ட்ரிம் பண்ணி விட்டோன்னா திரும்ப நெக்ஸ்ட்டு துளிர் அடிக்கும். அப்போ நிறைய இன்னும் மொக்கு வைக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து அறுவடை ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் இது கம்மியாக தான் பூக்கும். பூக்கும் ஒரு 10 பூ போல் தான் இருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம வந்து இதுமாரி ட்ரிம் பண்ணி விட்டுட்டோன்னா நெக்ஸ்ட்டு வந்து கொத்து கொத்தாக நிறையா பூக்கும். இதேமாரி ரோஸ் பற்றின வீடியோ நிறையா நம்ம சேனலில் இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். இதேமாரி ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட்டு தண்ணி விட்டு தொகு உரம் வச்சோன்னா ஃபுல்லாகவே வந்து நல்லா துளிர் அடித்து திரும்ப ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவில் பாருங்கள், நிறையா மொக்கு பூலாம் இருக்கும். அதேமாரி வந்து நிறையா வந்து பூக்கும்.
நம்ம வந்து ஃபுல்லாகவே இந்த செடியை ட்ரிம் பண்ணணும். அப்படி ட்ரிம் பண்ணால் தான் அடுத்தடுத்து இன்னும் நிறையா வந்து நம்மளுக்கு பூக்கள் கொடுக்கும். இல்லைன்னா அப்படியே விட்டோன்னா கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்கள், இதேமாரி வந்து எல்லாத்தையும் நம்ம ட்ரிம் பண்ணிடணும். அவ்வளோதான். இதுமாரி வீடியோ வேணுன்ற சேனலை தொடர்ந்து வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.